Mettupalayam Kotagiri சாலையில் வனத்துறை மரக்கிடங்கு உள்ளது. இந்த வளாகத்தில் vezham இயலியல் பூங்கா அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டது. பாதி பணிகளுக்கு மேல் நிறைவடைந்த நிலையில் பூங்கா பணிகள் நிதி பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்டன. தற்போது மீண்டும் கடந்த மார்ச் மாதம் ரூபாய் பதினான்கு லட்சம் நிதியை தமிழக அரசு ஒதுக்கியது. தற்போது பணிகள் நடந்து வருகிறது. இந்த vezham இயலியல் பூங்காவில் யானைகளின் உருவம் தத்ரூபமாக வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் இலக்கியங்களில் கலித்தொகை, அகநானூறு பாடல்களில் யானைகள் பற்றிய வாசகங்களுடன் யானை உருவ பொம்மை உள்ளது. திருநாவுக்கரசர் யானையுடன் நடந்த நிகழ்வு வைக்கப்பட்டுள்ளது. யானை மாலை அணிவித்து எதிர்கால அரசனை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு, குறிஞ்சி பெண் பாடலால் யானை அடங்கிய நிகழ்வு மற்றும் குழந்தைகளை கவரும் வகையில் யானை உருவ பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் மாமுத் என்று அழைக்கப்படக்கூடிய யானையின் பிரம்மாண்ட சிலை உள்ளது. mettupalayam த்தில் இந்த பூங்கா அமைக்க என்ன காரணம்? இந்த பூங்காவின் நோக்கம் என்ன? மக்கள் பயன்பாட்டுக்கு எப்பொழுது வரும் என்பதை வாங்க பார்ப்போம்.
கோவை மாவட்டம் mettupalayam கோத்தகிரி சாலையில் இருக்கக்கூடிய vezham இயலியல் பூங்கா கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டுச்சு. இது என்ன நோக்கத்திற்காக இங்கே துவங்கப்பட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு mettupalayam பகுதி வனத்துறை வனநிலங்கள் அதிகமுள்ள விவசாய நிலங்கள் உள்ள பகுதி. இதில் விவசாயிகளுக்கும் வன உயிரினமான யானைகளுக்கும் அடிக்கடிக்கு ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டுருக்கு. இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் யானையினால் வனத்திற்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்குது, மனித குலத்துக்கு நல்ல விஷயம் நடக்குதுங்கிறக்காக தான் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்டு மிக விமர்சையாக கொண்ட கொண்டு வரப்பட்ட இந்த திட்டமானது இடையில கைவிடப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த யானை உருவம் பறித்த பெரிய பெரிய பொம்மைகள், அதாவது எங்கேயுமே இருக்காது, கலைநயமிக்க ஈட்டியால் செய்யப்பட்ட அந்த பொம்மைகள்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொம்மைகள்லாம் வச்சுருந்தாங்க. செடி கொடிகள்லாம் வச்சு நல்லா அதை சிறப்பாக கொண்டு வர்ற மாதிரி எல்லாம் mettupalayam பகுதி மக்கள், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு அந்த பொம்மைகள், அந்த கலைநயமிக்க அந்த உருவ சிற்பங்கள், யானை சிற்பங்கள், யானை பற்றிய வரலாறு இதெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் அந்த பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பூங்காவை அரசு வந்து முன்னிலைப்படுத்தியிருக்கு. ஆனால் எதற்கோ நிதி ஒதுக்கக்கூடிய அந்த அரசு இந்த பூங்காவை உடனடியாக கொண்டு வரும். ஏதோ யானை வருது மணி ஓசை வருங்கிற மாதிரி அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ mettupalayam பகுதி மக்களாகட்டும் யாராக இருந்தாலும் mettupalayam பகுதியில் சுற்றுலாத்தலம் என்பது இல்லை. ஏற்கனவே இருந்த கல்லார் போன்ற பகுதிகளும் இப்போ மூடப்பட்டுட்டு வருது. அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. பணம் செலவு பண்ணி நாங்கள் பிளாக் தண்டர் இந்த மாதிரி பகுதிக்கு போகணுமா அப்படிங்கிற எண்ணத்தில் உருவாக்கிட்டு இருக்குது அந்த அரசுங்கிறதையும் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி ஒரு நபருக்கு பிளாக் தண்டர் மாதிரி சுற்றுலா தலங்களுக்கு போகணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுகளை வந்து துவங்காமல் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த யானைகளுடைய வாழ்விடங்களை பற்றியும் அதனுடைய வாழ்க்கை தரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த vezham உயிரியல் பூங்காவை உடனடியாக துவக்கணும் ஒன்று. அதே போல் இதற்குண்டான நிதியை வந்து அரசு வந்து உடனே விடுவிக்கணுங்கிறத ஒன்று கேட்டுக்கிறோம். ரெண்டாவது, ஏழை எளிய மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு பார்வை சுற்றுலாத்தலமாகவும் மக்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து வேணும்னே மறைக்கிறாங்களா, அப்போ இது என்னமோ ஒன்று இங்கே மறைச்சி வைக்கப்பட்டிருக்க வனப்பகுதிகளில் அப்படிங்கிறதையும் நாங்கள் இங்கே பார்க்குறோம். ஆகவே கூடிய விரைவில் இதற்குண்டான நிதிகளை ஒதுக்கி vezham இயலியல் பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடணும். அப்படி விட்டால் இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களும் அதில் பயன்பெறுவார்கள். அங்கே ஒரு கடையை போடுறதோ அங்கே இருக்கிற டோக்கன் வசூல் பண்ணுறதோ சூழல் சுற்றுலா மையமாக இங்கே செயல்படும் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. இதையொட்டிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வனத்துறை சார்பாக இந்த மாதிரி அந்தந்த பகுதிகளுக்கு என்னென்ன பிரத்யேகமான வனத்தை சார்ந்த இது இருக்குதோ அதில் சூழல் சுற்றுலா மையம் உருவாக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்கிறது தான் நாங்கள் சொல்லிக்க வேண்டியிருக்கு. ஆகவே அரசு வந்து கூடிய விரைவில் இந்த பூங்காவை திறப்பதற்கான ஏற்பாடு செய்யணுங்கிறத கேட்டுக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதி யானை வன மனிதர்கள் மோதல் தான் ஏற்பட்டுருக்கும். ஒன்று, அந்த வனத்திலேருந்து நாட்டு பகுதிகளுக்கு ஊருக்குள்ளே யானைகள் வந்துடும், தொடர் கதையாக இருந்திருக்கு. அடிக்கடிக்கு யானைகளும் உயிரிழந்துட்டு இருக்குது அந்த நெகிழி பைகள் போடுறதுனால. இப்போ அது எது எது இந்த யானைகளுக்கு பிடிக்காது, யானைகள்னால் நடக்கக்கூடிய என்ன நன்மைகள் இருக்குங்கிறது அந்த விழிப்புணர்வு வாசகங்களும் உள்ளே இருக்குது. அது சின்ன குழந்தைகளும் பார்த்தா கவர்ந்துக்கிற மாதிரி அதை அந்த வாசகங்களை எழுதி வச்சிருக்கிறாங்க யானை உருவ பொம்மைகளோட. அப்படிங்கிறப்போ அதை வந்து பார்க்கையில மக்களுக்கு ஒரு யானைகள் மேலே ஒரு பற்றுதல் ஏற்படும். யானை மனித மோதல்களை வந்து தவிர்க்கிறதுக்கு, ஏன்னா இந்த பகுதி விவசாயிகளுக்கும் யானைகளுக்குமான ஒரு மோதல் போக்கு நீடிச்சுட்டே தான் இருக்குது. அதுவும் மனிதர்கள் மோதல் ரோட்டுக்கே வந்துடும், அந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு இதாக வச்சு அரசு வந்து அடுத்த ஒரு யானைகளோ அடுத்த ஒரு மனிதனோ உயிரிழப்போ ஏற்படுறதுக்கு முன்னாடி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறது கேட்டுக்கிறோம்.
இது குறித்து mettupalayam வனச்சரகர் கூறியதாவது: பூங்காவின் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. பூங்காவிற்கான ஆர்ச் கட்டப்பட வேண்டும். இந்த மாதம் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்றார். இந்த பூங்கா மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தவுடன் உங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று யானைகளை பற்றிய புரிதலை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்துங்கள். காடுகளை மீட்போம், கானுயிர் காப்போம்.